இது வந்து ஒரு ஜூபிட்டர் வண்டி. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு வந்துச்சு. நானும் ப்ளக்கை கழட்டி பார்த்தேன், ப்ளக்கு நல்லா இருந்துச்சு. திருப்பி க்ளீன் பண்ணி மாட்டிட்டேன். ஆமாம், அப்புறம் பெட்ரோல் டீப்பை கழட்டி பார்த்தேன், அடித்து பார்த்தேன், இங்கே பெட்ரோல் இறங்காமல் இருந்துச்சு. இந்த வண்டியில் பெட்ரோல் இறங்கலைன்னா, அது பொதுவாக எந்த வண்டிகளுமே இந்த ஸ்கூட்டி டைப்பில் பெட்ரோலை ஏர் டிப்பு மாட்டியிருப்பா. அதாவது இந்த இருக்குது தெரியுமா, பெட்ரோல் டாப்லேருந்து வரும். பெட்ரோல் டாப்லேருந்து வந்து எந்த இடத்துல அந்த ஓஸ் மாட்டியிருக்குன்னு பார்க்கணும். இதில் இது வந்து இந்த இடத்துல மாட்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு யமஹா ரே பதிவு பண்ணேன், அதுவும் இதே கம்ப்ளைண்ட்டு தான். அதே மாதிரி தான் இதுவும் இந்த இடத்துல பதிவு இருக்குது. அப்போ என்ன செய்யணும், பெட்ரோல் இறங்கலையா, டேங்கில் பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துட்டு இந்த டீப்பை பிடிங்கிடும். இந்த ஏர் டீப்பை கழட்டி போட்டிங்கன்னா இந்த ஹோல்ஸ் அடைச்சிருக்கா என்னன்னு பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், அந்த ஹோல்ஸ் அடைச்சா பெட்ரோல் இறங்காது. இதில் அந்த மாதிரி கம்பி, கேபிள் கம்பி தான் எடுத்து கிளீன் பண்ணி அது ஹோல்ஸில் விட்டு நல்லா கிளீன் பண்ணி விட்டுட்டு திருப்பி நீங்கள் மாட்டி கிக்கர் அடித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் பெட்ரோல் இறங்குதா இல்லையான்னு. இப்போ இந்த வண்டியில் அப்படி தான் இருந்துச்சு. வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் வந்துச்சு, பார்த்தா பெட்ரோல் இறங்கலை. ப்ளக்கை கழட்டி பார்த்தேன், ப்ளக்கு நல்லா இருந்துச்சு. டேங்கில் பெட்ரோல் இருக்காம பார்த்தேன், பெட்ரோல் இருந்துச்சு. அப்புறம் ஸ்டார்ட் ஆகலை. சரி என்னென்னு பார்த்தா பெட்ரோல் டீப்பை கழட்டி பார்த்தேன். உங்களுக்கு ப்ளக்கை கழட்டி ப்ளக்கு நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் ப்ளக்கை பெட்ரோல் இருக்கான்னு பார்க்கணும், ப்ளக்கை கழட்டி பார்க்கணும். பெட்ரோல் டீப்பை கழட்டி கிக்கர் அடித்து பார்க்கணும், பெட்ரோல் இறங்கணும். இறங்கலைன்னா இந்த ஏர் டிப்பு தான் கழட்டி இந்த ஹோல்ஸில் விட்டு நல்லா குத்தி எடுக்கணும். அதாவது பார்த்தீங்களா, விட்டு நல்லா பஸ்ஸு போகாமல் இருந்துச்சு. அப்போ விடவும் போச்சு. இந்த பார்த்தீங்களா, இப்படி விட்டு நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா செஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஹோல்ஸு கிளியர் ஆகிரும். பெட்ரோலு எந்த தடங்கள் இல்லாமல் வரும். பெரும்பாலும் வண்டியில் ஸ்கூட்டி டைப் வண்டியில் பெட்ரோல் இறங்கலைன்னா இதான் ஃபால்ட்டு வரும் மெயினாக. நீங்கள் வந்து ஏற்கனவே பெட்ரோல் டப்பை மாற்றிட வேணாம். இது சரி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இப்போ கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா பெட்ரோல் பெட்ரோல் டப்பா என்னங்கிற பாருங்கள். ஆமாம், இது வந்து ஜூபிட்டர் வண்டி. பொதுவாக அந்த ஸ்கூட்டி டைப்பில் ஃபுல்லாக இந்த கம்ப்ளைண்ட் வருது, இப்போ தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குது. நானும் இப்போ தொடர்ந்து இந்த வாரத்தில் மூணு வண்டி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணிட்டேன். அதனால் டக்குன்னு எதையும் கழட்டிட வேணாம். இந்த மாதிரி விஷயங்களை செக் பண்ணிவிட்டு அடுத்து என்னங்கிறத நீங்கள் பாருங்கள். சேனலை ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா பதிவும் நான் பண்ணுறேன், வீடியோ நான் பதிவு பண்ணுறேன்.